வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை பத்தி பார்க்க போறோம்னா, திரையில ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கக்கூடிய vanangaan திரைப்படத்தோட விமர்சனத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அர்ஜுன் ரெட்டி ரீமேக் கைவிடப்பட்டது, வணங்கான்ல இருந்து சூர்யா விலகுனதுன்னு பாலா மேல நிறைய ப்ரெஷர். கண்டிப்பா ஒரு ஹிட் கொடுத்தே ஆகணும்னு பலவிதமான சமரசங்களோட பாலா எடுத்திருக்கக்கூடிய ஒரு படம். அவன் இவன் படத்துல இருந்து பாலா படங்கள்னாவே பொதுமக்களுக்கு ஒருவித கடுப்பு வர ஆரம்பிச்சிடுச்சு. சமூகத்துல இருந்து விலகி இருக்கக்கூடிய எந்த அளவீட்டுக்குள்ளேயும் பொருந்தாத ஒரு ஹீரோ, ஜாலியான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஒரு பிரச்சனைக்குள்ள மாட்டி ஹீரோவோட லைஃப் ஸ்டைலே மாறி போகுது. அதுக்கப்புறம் ஹீரோ வில்லனை கொடூரமா கொலை பண்றாரு. அந்த கொலையில இருந்து அவர் வெளியில வர மாதிரி படம் முடியும். இதே டெம்ப்ளேட் தான் பெரும்பாலான படங்கள்ல இருக்கும். இந்த படமும் அதே டெம்ப்ளேட்ல வந்திருக்கு. சொல்லிக்கிற மாதிரி வித்தியாசமா எதுவும் இல்லை. முதல் பாதி நல்லா கலகலப்பா போச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாலா டைப்ல ஜாலியான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப். ஹீரோயினுக்கு சூப்பர் கேரக்டர், அந்த பொண்ணுமே நல்லா நடிச்சிருக்காங்க. தங்கையா நடிச்சிருக்கக்கூடிய பொண்ணு ரொம்ப நல்லா நடிச்சிருக்கு. அருண் விஜய் கிட்ட இருந்து நல்ல நடிப்பை நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லாமே சரியா அடுக்கி வச்ச மாதிரி முன்னேற யூகிக்கக்கூடிய வகையில ஒரு படம் இருந்தாலும் ஓகே பரவாயில்ல நல்லாதான் இருக்குன்ற மாதிரி ஒரு ஃபீல் வர மாதிரி கொடுத்திருக்காங்க. இது பாலாவுக்கும் பெஸ்ட் படம் இல்ல, அருண் விஜய்க்கும் பெஸ்ட் படம் இல்ல. ஆனா ரெண்டு பேருக்கும் தேவைப்படுற நேரத்துல ஒரு நார்மலான படமா வந்திருக்கு. மோசமில்லாத ஒரு படம், ஒரு டைம் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, அடுத்த திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ரெட் தமிழ் டிவியுடன் இணைந்திருங்கள்.
என்றும் மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.